ஜெர்மனி உட்பட ஐரோப்பிய நாடுகளில் வாகனங்களில் பயணிப்போரை கண்காணிக்க சிறப்பு நடவடிக்கை. வாகனம் ஓட்டும் போது கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்துவதை தடுக்கும் வகையிலான சிறப்பு வார சோதனைகளை ஐரோப்பா முழுவதும் உள்ள போலீசார் ஆரம்பித்துள்ளனர். ஃபோக்கஸ் ஆன் the road என்று அழைக்கப்படும் இந்த நடவடிக்கை அக்டோபர் 12ஆம் தேதி வரை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சாலையில் தொலைபேசிகள், டேப்லெட்டுகள் அல்லது மடிக்கணினிகளை ஓட்டுநர்கள் பயன்படுத்துகிறார்களா என அதிகாரிகள் இதன்போது சோதனை செய்வர். பல ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்த போக்குவரத்து போலீசாரை இணைக்கும் ரோட் பால் நெட்வொர்க் இந்த ஆய்வு வாரத்தை ஏற்பாடு செய்கின்றது. கவனக்குறைவால் ஏற்படும் கடுமையான சாலை விபத்துகளின் எண்ணிக்கையை குறைப்பதே அவர்களின் குறிக்கோள் ஆகும். வாகனம் ஓட்டும் போது கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்துவது தற்போது விபத்துகளுக்கான மிகப்பெரிய காரணங்களில் ஒன்றாக உள்ளது. மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் வாகனம் ஓட்டும் போது ஒரு வினாடி மட்டுமே தனது தொலைபேசியை பார்க்கும் ஓட்டுநர் சாலையை பார்க்காமல் சுமார் 16 மீட்டர் பயணம் செய்கிறார் என ஆய்வுகள் காட்டுகின்றன. இவ்வாறான சூழ்நிலையில் அதிக விழிப்புணர்வு பாதுகாப்பான சாலைகளுக்கு வழிவகுக்கும் என போலீசார் நம்புகின்றனர்.